குழந்தை எப்படி ஆசைப்படுகிறதோ அதற்கு அனுசரணையாகவே அம்மாவுக்கு அப்பா தாழ்ந்து போவார், அல்லது அப்பாவுக்கு அம்மா தாழ்ந்து போவாள். காவிய ரீதியில் ஒரு கவிக்குழந்தை இப்படி பண்ணி சந்தோஷப்படும்படி லீலைகள் செய்வார்கள். தத்துவ ரீதியாக ஒரு புத்திசாலி குழந்தை பார்த்து கொண்டு போகும்போது அதே மாதிரி அதன் பாவனைக்கு அனுசரணையாக ஒருத்தர் மற்றவரை விட உசத்தியாக தெரிகிற விதத்தில் காட்டுவார்கள். இந்தப்படி சாக்த தத்துவ சாஸ்திரமாயும் கவிதா ஸ்தோத்திரமாயும் ஒருங்கே இருக்கப்பட்ட சௌந்தரியலகரியில் அம்பாளையே மகிமையின் உச்சியில் காட்டுவதாகத்தான் பொதுவில் இருக்கும். இது பதி பத்னிகளை குறித்த பொது தர்மசாரத்துக்கு வித்தியாசமான அபிப்பிராயங்களில் ஜனங்களை கொண்டு சேர்த்துவிடப்படாதே என்பதில் நம்முடைய ஜெகதாச்சாரியாளுக்கு விசாரம் இருந்ததால் அங்கங்கே ஈஸ்வரனுக்கு ஏற்றம் கொடுத்துச் சொல்லி சரிகட்டியிருக்கிறார். ஆரம்பத்திலேயே அப்படித்தான் சிவநாமாவை போட்டு அதை சக்தி நாமா ஃபாலோ பண்ணுவதாக காட்டியிருக்கிறார். சிவத்துக்கும் ஜீவசக்தி ஆண் பெண் பெயர்கள். ஆனால் வேடிக்கையாக இப்படி சிவநாமாவில் ஆரம்பித்திருந்தாலும் அந்த நாமாவிலேயே கூட சக்தி மகிமையைத்தான் அம்பாள் பக்தர்கள் காட்டுவார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், சிவனும் சக்தியும் சேர்ந்திருக்கிறது போல இங்கே முதலில் வரும் சிவநாமாவோடு அடுத்ததாக சக்தியா என்று வருவதில் சக்தி நாமா சேர்ந்திருப்பது மாத்திரமில்லை, சிவ என்கிறதிலேயே சி என்ற முதல் அக்ஷரத்தில் சக்தி சேர்ந்திருக்கிறாள். அப்படி சேர்ந்து இருப்பதால் தான் அந்த சிவநாமாவுக்கு ஜீவனே ஏற்பட்டிருக்கிறது என்பார்கள். எப்படி என்றால், உங்களுக்கு தெரியாத விஷயம் சொல்கிறேன். சிவ என்கிறதில் முதல் அக்ஷரமான சியில் இகாரம் இருக்கிறது அல்லவா? இச் என்ற மெய்யெழுத்தோடு இந்த உயிரெழுத்தான ஈயை சேர்த்துத்தானே சி ஆகியிருக்கிறது. இந்த இ ஈ என்பதே அம்பாள் பேர்தான். மெய்யெழுத்துக்கள் சிவ அக்ஷரங்கள், உயிரெழுத்துக்கள் சக்தி அக்ஷரங்கள் என்ற பொது விதி. அது மட்டுமில்லாமல் உயிரெழுத்துக்களிலும் இ ஈக்கள் அம்பாள் ஸ்வரூபமே. காரியமில்லாத பிரம்மத்திற்கு பிரணவம் பேர் என்கிறது போல காரியமில்லாத பிரம்மமான சிவனோடு காரிய பிரம்மமான சக்தியும் சேர்ந்துள்ளதான சிவசக்திக்கு ஒரு பிரணவம் உண்டு. அதிலே சக்திக்கான அக்ஷரம் ஈதான். ஸ்ருதி வேத பிரமாணமே இருக்கிறது ஈகாரம் அம்பாள் என்பதற்கு. ஹிருதய பத்மத்தில் லக்ஷ்மி ஸ்வரூபமாக உள்ள அம்பாளுக்கு வேதத்தில் உள்ள ஸ்ரீ சுக்தத்தில் பத்மினி என்று பெயர் சொல்லியிருக்கிறது. ஈகாரமாக இருக்கும் அவளிடம் சரணாகதி செய்கிறேன் என்று பிரபத்தி பண்ணியிருக்கிறது. ஸ்ரீ என்பதும் ஈகாரமாகத்தானே இருக்கிறது. புருஷ பெயர்களில் அகாரத்தில் முடிவதே ஜாஸ்தி இருக்கின்றன. சங்கர நாராயண ராம கிருஷ்ண சுப்பிரமணிய கணேச என்கிற மாதிரி. சம்ஸ்கிருதத்தில் விசர்க்கம் சேர்த்து சங்கரஹா நாராயணஹா என்றெல்லாம் சொல்வார்கள். தமிழில் சங்கரன் நாராயணன் என்கிறோம். ஹிந்திக்காரர்கள் சங்கர் நாராயண் என்கிறார்கள். வரவர தமிழ் தேசத்திலும் அப்படி சொல்வதே ஃபேஷனாகிக் கொண்டு வருகிறது.
பெண்பால் பெயர்கள் ஈயில் முடிவதே ஜாஸ்தி. சங்கரி, நாராயணி, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி. புருஷ தெய்வங்களின் சக்தியை பத்னியை சொல்ல வேண்டுமானால் ஆவில் முடியும் பேரை ஈ ஆக்கிவிடுவதை பார்க்கிறோம். சங்கர சங்கரி, ஈஸ்வர ஈஸ்வரி, நாராயண நாராயணி, நரசிம்ஹ நரசிம்ஹி, நாராயணி வைஷ்ணவி என்ற இரண்டு பெயர்களில் மட்டும் ஒரு விசேஷம். அவை நாராயண பத்னியை விஷ்ணு பத்னியை விட குறிப்பாக அவருக்கு சகோதரியாக உள்ள அம்பாளைத்தான் குறிப்பிடுகின்றன. அம்பாளுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள நெருக்கம் அப்படி. அதனால்தான் ரொம்பவும் வேடிக்கையாக சங்கர சங்கரி மாதிரி ஹரஹரி என்னும்போது அந்த ஹரி அம்பாள் பெயராக இல்லாமல் விஷ்ணு பெயராகவே இருக்கிறது. தேவதேவி, சகோதர சகோதரி, புத்திர புத்திரி என்றிப்படி ஆண்பால் அகாராந்தம், அகார முடிவு பெண்பாலில் இகாராந்தமாக இருக்கிறது. வெள்ளைக்காரர் பெயர்களிலும் பொம்நாட்டிகளுக்கு மேரி, லூசி, அன்னி, ஜூலி என்று இகார பெயர்கள் நிறைய இருக்கின்றன. நம் தேசத்திலேயே அகாராந்த புருஷ பெயர்களை ஒரு பாஷையில் சங்கரன் நாராயணன் என்று முடிவில் இன் போட்டும், இன்னொன்றில் சங்கர் நாராயண் என்று ஒடித்தும், இன்னொன்றில் சங்கருடு நாராயணடு என்று இன்னொரு விதமாக முடித்தும் சொன்னாலும் இகாராந்த ஸ்திரீலிங்க பெண்பால் பெயர் முடிவுகளை மட்டுமே மாற்றாமல் எல்லா பாஷைகளிலும் காமாட்சி, மீனாட்சி இத்தியாதியாகவே தான் சொல்கிறோம். சங்கர சங்கரி, ஈஸ்வர ஈஸ்வரி மாதிரி ருத்ர என்றால் ருத்ரி என்று சொல்லாமல் ருத்ராணி என்று சொல்லணும். இப்படியே சிவ சிவானி, சர்வ சர்வாணி, பவ பவானி, இந்திர இந்திராணி, பிரம்ம பிரம்மாணி என்று அநேகம். இங்கே உள்ள ஸ்திரீ நாமங்கள் ஈயில்தான் முடிகின்றன. சிவவுக்கு சிவானி மட்டும்தான் பெண்பால் என்று இல்லை. சிவா என்றாலும் சிவபத்னிதான், சிவன் சுவாமி, சிவா அம்பாள். இப்படியே ராம ராமா, கிருஷ்ண கிருஷ்ணா. அதாவது அகாராந்த புருஷ பெயர் ஸ்திரீ பெயராகும் போது ஒன்று ஈ ஆகிறது, இல்லாவிட்டால் ஆ ஆகிறது. ராம அகாரமாக ராமா என்று ஆனாலும் அபிராம என்பது இகாரமாக அபிராமி என்று ஆகியிருக்கிறது. ஈ ஈக்களைப் போலவே ஆவில் முடிவதாகவும் நிறைய பெண்பால் பெயர்கள் இருக்கின்றன. உமா, ரமா, துர்கா, பாலா, லலிதா, சாரதா, அமரம், அமரகோசம் என்ற சம்ஸ்கிருத நிகண்டுவிலே அடுக்கிக் கொண்டே போயிருக்கிற அம்பாள் நாமாக்களை பார்த்தால் ஒன்று அது ஈயில் முடியனும், இல்லாவிட்டால் ஆவில் முடியனும் என்று தெளிவாக தெரிகிறது. உமா காத்யாயனி, கௌரி காளி, ஹைமாவதி ஈஸ்வரி, சிவா பவானி, ருத்ராணி சர்வாணி சர்வமங்களா, அபர்ணா பார்வதி துர்கா, மிருடானி சண்டிகா, அம்பிகா, ஆர்யா தாக்ஷாயினி, சைவகிரிஜா மேககாத்மஜா, கர்மமோடி து சாமுண்டா, சர்மமுண்டா து சர்சிகா, சைவ தூ என்பதெல்லாம் பேரில்லை, மேலும் என்று அர்த்தம். லக்ஷ்மியின் பெயர்களை அமரத்தில் பார்த்தாலும் இப்படியே இருக்கும். லக்ஷ்மி பத்மாலயா, பத்மா, கமலா, ஸ்ரீநிர் ஹரிப்ரியா, இந்திரா லோகமாதா, மா ஷிரோதா, தனயா ரமா, பார்கவி லோகஜனனி, க்ஷீரசாகர கங்கையா. சரஸ்வதி பெயர்களும் ஆ அல்லது ஈ அனந்தமாகவே இருக்கிறது. பிராமி தூ பாரதி பாஷா கீர்வாக் வாணி சரஸ்வதி. வாக் என்பதற்கு மூலம் வாச், அதுவும் கீர் என்பதும் மட்டும் மெய்யெழுத்தில் முடிகிறது. ஆனால் இது ரொம்ப அபூர்வம். பொதுவாக காணப்படுவது ஸ்திரீநாமாக்கள் ஆகாரந்தமாகவோ ஈகாரந்தமாகவோ இருப்பதைத்தான். தமிழிலும் பெண்பாலை குறிக்க ஈதான் போடுகிறோம். அரசன் அரசி, அண்ணன் அண்ணி, இறைவன் இறைவி இப்படி. ஆனால் ஆகாராந்தமாக தமிழில் பொம்மநாட்டி பெயர்கள் முடிவது இல்லை. சம்ஸ்கிருதத்தில் ஆவில் முடிவடைவதை கூட தமிழில் ஐ ஆக்கியிருக்கிறோம். சீதா சீதை, லலிதா லலிதை என்று. சம்ஸ்கிருதத்தில் ஐ என்று பெயர் முடியவே முடியாது. ஐகாரத்தில் சப்தமே வேற்றுமை உருபுகளை சேர்த்து பெயர் சொற்களை கூறும் அமைப்பு கிடையாது. ஆனாலும் மந்திர சாஸ்திரத்தில் அம்பாளை வாக்தேவியாக சொல்லும்போது இது வருகிறது. ஆகாரம் ஸ்திரீ நாமங்களுக்கு மட்டுமே ஆனது. எக்ஸ்க்ளூசிவ். ஆவில் முடியும் புருஷ பேரே கிடையாது. அந்நிய தேசங்களிலும் டயானா, ஜூலியானா, பாத்திமா, கதிஜா என்று ஸ்திரீகளின் பெயர்கள் ஆவில் முடிவதாக நிறைய இருக்கின்றன. வெள்ளைக்கார ஸ்திரீ புருஷ பெயர்கள் பல தினுசாக முடிகின்றன. ஆனால் அங்கேயும் ஒரு புருஷ பெயரை ஸ்திரீ பெயராக்கும் போது ஆகாரமாக்கியே முடிக்கிறார்கள். அலெக்சாண்டர் புருஷ பெயர், அதையே பொம்மநாட்டி பெயராக்கும் போது அலெக்சாண்ட்ரா, விக்டர் விக்டோரியா. நம்மில் அடியோடு ஆகாராந்தமாக புருஷ பெயரே இல்லை என்றால் அங்கேயும் அபூர்வமாக ஜோஷுவா, ஜெரிமியா மாதிரி 1-2 தவிர ஆவில் முடியும் புருஷ பெயர்கள் இல்லை. இகாராந்தமாக ஸ்திரீ பெயர்கள் மட்டும்தான் என்றில்லாமல் ஹரி, கணபதி, ராமமூர்த்தி என்றிப்படி பல புருஷ பெயர்களும் முடிகின்றன. ஆனால் ஆகாராந்தமாக பெண் பெயர்கள் மாத்திரமே இருக்கின்றன. புல்லிங்கத்தில் ஆண்பாலில் ஆகாராந்தமான பேரே கிடையாது என்று சப்த புஸ்தகத்தை பார்த்தால் தெரியும். புருஷ சப்தங்களில் அகாராந்த ராம சப்தத்துக்கு அடுத்தாற்போல் இகாராந்த ஹரி சப்தம்தான் போட்டிருக்கும். ஆவில் முடிவதாக எதுவுமே கிடையாது. ஸ்திரீ சப்தங்களிலோ அகாராந்தமே இருக்காது. எடுத்தவுடனேயே ரமா என்று ஆவில் முடிவதுதான். அப்புறம் ஈயில் முடியும் மதி சப்தம், அதற்கப்புறம் ஈயில் முடியும் கௌரி சப்தம். நாம் தமிழில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என்று ஈயாக குரிலில் எழுதும் எல்லாமே சம்ஸ்கிருத மூலத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என்று நெடிலான ஈயில்தான் முடிவது. இ ஈ வித்தியாசம் பார்க்காமல் நான் சேர்த்தே சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன். ஈயில் முடியும் மிக பெரும்பாலான பெயர் சொற்கள் பெண்பாலாகவே இருக்கின்றன.
இகாராந்தத்தை விடவும் குறைவாகவே ஆண்பாலில் ஈகாராந்தம் இருக்கிறது. சேனானி சேனாபதி, கிராமணி கிராமணியார் என்கிற கிராமத் தலைவர், சூதி நல்லறிவுள்ளவர் முதலான ஒரு சில. பிரம்மா தாதா கேசிஹா தர்பஹா துவஷ்டா ஆத்மா என்றெல்லாம் ஆகாராந்தமாக விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பெயர்கள் வருகிறதே, இவரானால் ஆகாராந்த புல்லிங்கமே சப்தமே இல்லை என்கிறாரே என்று நினைக்கலாம். இங்கே ஆவில் முடிவதாக சொன்ன எல்லா பெயர்களுக்கும் மூலரூபம் அப்படி முடியாமல் வேறே விதமாக முடியும்.